ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
தன்னையும் குழந்தையையும் ரங்கராஜும் அவரது குடும்பத்தினரும் கொச்சைப்படுத்துவதாக கூறிய ஜாய் கிரிசில்டா அதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள வீடியோவில், சிகிச்சையில் உள்ள குழந்தையின் சாபமும் கண்ணீரும் சும்மா விடாது என மனமுடைந்து கண்ணீர் மல்க பேசியுள்ளார். மேலும் தனது சட்ட போராட்டம் இன்னும் தொடரும் என்று தெரிவித்துள்ளார்.
இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே வாயால தான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உண்மைதான், இது என் குழந்தை தான், எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது ரங்கராஜ், நான் கிடையாது. இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன், இல்ல மேம் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. இந்த சாபம் சும்மா விடாது. எல்லா கேஸும் போடுறீங்க, ப்ளீஸ் டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க. அண்ட் ரெண்டு டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க. இருக்குது, பண்ணலாம். ஸோ அப்ராட்லேயும் ஒன்று.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.